தமிழகத்தில் ஜூலை 24ஆம் தேதியுடன் 6 ராஜ்யசபா எம்பிக்களின் பதவிக்காலம் முடிவடைகிறது. அதில் தொ.மு.ச. சண்முகம், எம்.எம். அப்துல்லா, திமுக சார்பில் வைகோ, ஏடிஎம்கே சார்பில் அன்புமணி ராமதாஸ் மற்றும் சந்திரசேகரின் பதவிக்காலம் ஜூலை 24ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. இதற்கான தேர்தல் ஜூன் 2ஆம் தேதி வேட்புமனு தாக்கலுடன் தொடங்கி ஜூன் 9ஆம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம். வேட்புமனுவை வாபஸ் பெற ஜூன் 12ஆம் தேதியும் ஜூன் 19ஆம் தேதி தேர்தல். அன்று மாலையே 5 மணிக்கு தேர்தலின் முடிவுகள் அறிவிக்கப்படும். இந்த சூழ்நிலையில் திமுக சார்பில் சிறுபான்மை பிரிவு வில்சன், கமலஹாசன் போன்றவர்களுக்கு சீட் வழங்கப்படலாம் என தெரிய வருகிறது. அதிமுகவில் 2024ஆம் வருட தேர்தலில் தேமுதிகவுக்கு ராஜ்யசபாவுக்கு உறுதியளித்ததாக ஒரு செய்தி. அன்புமணியும் காத்திருக்கிறார். இந்த நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திரும்பிய பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அதிமுகவிடம் பாஜக ராஜ்யசபா எம்பி சீட்டு கேட்குமா என்ற கேள்விக்கு மேலிடம் முடிவு செய்யும் என்று தெரிவித்து புறப்பட்டு சென்றார்.